Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். இன்றைக்கு 17ஆம் வசனத்தை பார்க்க போகிறோம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை காண்பித்து வந்தேன். பிள்ளைகள்னு சொன்னால் ஒரு பிரிட்டி டைட்டில் இல்லை, இது வெறும் ஒரு அழகான ஒரு டைட்டில் போட்டுக்கிறதுக்கு இல்லை, இது ஒரு வெத்து டைட்டில் இல்லை. இது பிள்ளைகள் என்று சொன்னால் அதில் சொத்துக்கள் அடங்கி இருக்கிறது, உரிமைகள் அடங்கி இருக்கிறது, நிறைய காரியங்கள் அதில் இருக்குது. ஒரு பிள்ளைனா ஒரு குடும்பத்தில் என்னெல்லாம் அந்த பிள்ளைக்கு சொந்தமாகுமோ அதுபோல் தேவனுடைய குடும்பத்தில் இருக்கிற உங்களுக்கு நிறைய சொந்தமாகிறது. ஆகவே தான் பிள்ளையா இல்லையாங்கிறத முதல்ல உறுதிப்படுத்த வேணும். அதுக்காக தான் இவ்வளோ பிரசங்கம் பண்ணோம். நம்ம இன்றைக்கு ஒரு புதிய காரியத்துக்கு போக போகிறோம். அது என்ன? சுதந்திரர், தேவனுடைய சுதந்திரர், கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரர், ஏர்ஸ் அண்ட் ஜாயிண்ட் ஏர்ஸ் அப்படிங்கிறது தான் இப்போ பேச போகிறதுடைய subtitle. Heirs and joint heirs. நாம் யார்? சுதந்திரரும் உடன் சுதந்திரருமா இருக்கிறோம். தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரமா இருக்கிறோம். எல்லாம் சொல்லுவோம், தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரருமாய் இருக்கிறோம். அப்ப நல்ல சுதந்திரர் மாதிரி உட்காருங்க. சுதந்திரன் சொன்னா ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது பாருங்க, தமிழ்ல நல்லா இருக்கு, அழகு வார்த்தை. இருந்தாலும் அதனுடைய அர்த்தம் வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக வந்தால் பெட்டராக இருக்கும். ஆங்கிலத்தில் ஏர் என்ற வார்த்தை உபயோகப்படுத்துறது. ஏர்னு சொன்னால் வாரிசு. ஒரு சிங்காசனத்துக்கு, ஒரு த்ரோனுக்கு ஏர் இவர், அவருக்கு பிறகு இவர் தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு ராஜாவை அவருடைய மகனை குறித்து அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் நம்ம ஏர் என்று சொல்லப்பட்டிருக்குது. Heirs of God and joint heirs with Jesus Christ. அப்ப தேவனுடைய வாரிசுகளாகவும் கிறிஸ்துவுடனே கூட உடன் வாரிசுகளாகவும் நாம் இருக்கிறோம். இப்ப பாருங்க எவ்வளவு நல்லா விளங்குதுன்னு. சுதந்திரர்னு சொன்னா எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குது, அது ஏதோ நம்ம என்னமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. வாரிசுகள் எல்லாம் சொல்லுங்க, நான் வாரிசு, தேவனுக்குரிய எல்லாவற்றுக்கும் நான் வாரிசு, கிறிஸ்துவுடனே கூட உடன் வாரிசாக நான் இருக்கிறேன். இப்ப நல்லா உட்காருங்க. வாரிசு மாதிரி உட்காரணும். ஏதோ என்னத்தையும் இழந்து வந்தவங்க மாதிரி உட்கார்ந்துருக்கக்கூடாது, நொந்து போனவங்க மாதிரி இருக்கக்கூடாது, வாரிசுகள் மாதிரி இருக்கணும். ஏன்னா தேவன் வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர், சர்வ வல்லமுள்ள தேவன். வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட கர்த்தருடைய வாரிசாக கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரராக நீங்கள் இருக்கிறீர்கள். நம்பலையா? இன்னொரு இடத்துல இருந்து வாசித்து காண்பிக்கிறேன். எபிரேயர் 1ஆம் அதிகாரத்துக்கு போவோம்.
எபிரேயர் 1:2. இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். அதாவது 1ஆம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? தேவன் பல விதத்தில் நம்மளோட பேசியிருக்காரு. ஆனால் அந்த கடைசி நாட்களில் யார் மூலமா பேசியிருக்காரு? அவருடைய குமாரன் மூலமா ஃபைனலாக பேசிட்டார். அப்புறம் சொல்லியிருக்குது, இவரை, யாரை? அவருடைய குமாரனை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். எல்லாத்துக்கும் சுதந்திரவாளியாக அல்லது வாரிசாக அவரை நியமித்திருக்கிறார். நிறைய பேருக்கு இது புரியுறது இல்லை பாருங்க. அவரை நியமித்திருக்கிறார்னு உடனே அவருக்கு கொடுத்துட்டாருங்க எல்லாம், நமக்கு என்ன இருக்குது, நான் இங்கே பூமியில கடந்து பாடுபட்டு இருக்கிறேன், நெத்தி வேர்வை சிந்திட்டு இருக்கிறேன், அவருக்கு என்ன, அவர் அங்கே இருக்கிறாரு, அவரை சுதந்திரவாளியாக அவர் நியமித்துட்டாரு. நான் கேட்குறேன், இயேசு தான் அந்த வானத்தையும் பூமியுமே உண்டாக்குனவர், அவர் தேவகுமாரன். அவருக்கு ஏதாவது சுதந்திரம் தேவையா? அவருக்கு இல்லாமல் இருந்ததா ஏதாவது? அவருக்கு இந்த பூமியில வந்து மனுஷனாகி சுதந்திரத்தை பெறணும்னு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அவருக்கு தேவையே கிடையாது. அவர் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர். அவர் ஏற்கனவே எல்லாத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கார். அவர் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனவர். அவருக்கு எந்த சுதந்திரம் தேவையில்லை. இங்க இவரை சுதந்திரவாளியாக நியமித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் மனிதனாய் மாம்ச ரூபம் எடுத்து வந்து நம்மை போல் ஒருவராகி மனு வர்க்கத்துக்கே அல்லது இந்த புது சிருஷ்டிக்கு பிரதிநிதியாக, ஆதாம் எப்படி மனு வர்க்கத்துக்கு ஒரு பிரதிநிதியா இருந்தானோ அதுபோல புது சிருஷ்டியாகிய நமக்கு முன்னோடியாக பிரதிநிதியாக அவர் இருந்து நம்முடைய சார்பிலே அவர் சுதந்திரவாளியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை. அவரை நியமித்தார்னா நான் சொல்லுகிறேன், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை அதனுடைய பிரயோஜனத்துக்காக, அது எல்லாவற்றையும் பெற்று அனுபவிக்கிறதுக்காக அவர் நியமிக்கப்பட்டார். இது அவருக்கல்ல, இது நமக்கு என்பதை நான் சொல்லுகிறேன். அதனாலதான் சொல்லியிருக்குது, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுடனே உடன் சுதந்திரமாய் இருக்கிறோம். அவருக்கு ஒண்ணுமே தேவையில்லைங்க, அவருக்கு எல்லாம் இருக்குது. ஆனா அவரை மனுஷனாக்கி மனுஷன்ற ஸ்தானத்துல முதல்ல ஆதாம் கிட்ட கொடுத்தார். ஆதாம் எல்லாத்தையும் கூட்டிச்சவராக்கிட்டான். இன்னொரு ஆதாம்கிட்ட கொடுத்தா அவனும் அதே மாதிரி தான் ஆக்குவான். ஏன்னா அவன் மட்டும் நல்லா இருப்பான் எப்படி கேரண்டி பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் என்ன பண்ணாரு, விழ முடியாத ஒரு ஆளா, பாவம் செய்ய முடியாத ஒரு ஆளா, கெட்டு போக முடியாத ஒரு ஆளா, இதை தொலைச்சி போட முடியாத ஒரு ஆளா பார்த்தாரு. யாருன்னு பார்த்தாரு? குமாரனை பார்த்தாரு. ஏன்னா இவர் வந்து தேவனே. இவரே அனுப்பிச்சு, இவரே மனுஷனாக்கி, இவரே சுதந்திரவாளியா அனுப்பிச்சு அவர் கூட நம்மளை ஜாயின் பண்ணி விட்டார். இன்றைக்கு அவர் நமக்குள்ள இருக்கிறார், நாம் அவருக்குள்ள இருக்கிறோம். அவர் சுதந்திரவாளின்னா அது அவருக்கு பெரிய ஒரு அந்தஸ்து இல்லை. ஏன்னா அவர் எப்பவுமே அப்படிதான் இருந்துட்டு இருக்கிறாரு. மனு வர்க்கத்தின் சார்பில் இப்ப சுதந்திரவாளியா இருக்கிறாரு. சுதந்திரவாளி என்பது நம்மை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற காரியம். இப்பொழுது இருக்கீங்களா? நாம் சுதந்திரவாளிகள். அவருடனே கூட நாம் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம் உன்னதங்களிலே. அவருடனே கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் தலை, நாம் சரீரமாயிருக்கிறோம். அவரும் நாமும் வேற கிடையாது, அவரும் நாமும் ஒன்றாயிருக்கிறோம் வேத வசனத்தின்படி. அப்ப அவர் சுதந்திரவாளினா நாம் சுதந்திரவாளி. அதைத்தான் சொல்லியிருக்குது, உடன் சுதந்திரர் என்று சொல்லி இருக்கிறது. இருக்கீங்களா?
அப்ப நம்ம எல்லாம் வாரிசுகள், அவரோட கூட ஜாயின் பண்ணிட்டோம். அவரை மனுஷனாக்கி, அந்த மனுஷனை வாரிசாக்கி, அந்த மனுஷனோட நம்மளெல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுட்டார். இந்த மனுஷன் பாவம் செய்யாதவர், இவர் பாவம் செய்யவே முடியாது. அவருக்குள்ள எல்லாம் பத்திரமா இருக்குது, நாம் அவருக்குள்ள இருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்தஸ்து, ஸ்லாக்கியங்கள், உரிமைகள் எதுவுமே இழக்க முடியாது. இழக்க முடியாத விதத்தில் பத்திரப்படுத்தி வைத்து விட்டு நம்மையும் அவருக்குள்ள வைத்து விட்டார். இப்போ நாம் அவருடைய கூட உடன் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம், ஜாயிண்ட் ஏர்ஸாக இருக்கிறோம். இருக்கீங்களா? இப்போ என்ன அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. இதைத்தான் பார்க்க போறோம் வரப்போற நாட்களில், இதைத்தான் கவனிக்க போறோம். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்ன்ற அந்த ஐடியாவில் வேதவசனம் ரெண்டு விதமாக சொல்லுது. ஒன்று பிள்ளைகளாக இருக்கிறோம்னு சொல்லுது, இன்னொன்று வந்து புத்திர சுவிகாரம்ன்றதை பற்றி பேசுது. அதுதான் அடாப்ஷன் இங்கிலீஷில் வருது இல்லையா? ரெண்டு விதமான வார்த்தைகளை ஏன் பயன்படுத்துது வேதம்னு சொன்னால், ரெண்டு விதமான வார்த்தைகளை பயன்படுத்தி இதை பற்றி பேசுகிறாங்க, பிள்ளைகளாக இருக்கிறத பற்றி பேசுகிறாங்கன்னா ஏன்னு சொன்னால் ஒரு வார்த்தை பத்தலை. பிள்ளைகள்னு சொன்னால் அது நேச்சரை காமிக்குது. நேச்சரில் நமது பிள்ளைகள், நாம் தேவனால் பிறந்தவர்கள். தேவனால் பிறந்த எதுவும் உலகத்தை ஜெயிக்கும். நாம் ஜெயிக்கிற ஜாதி. ஏன்னா நாம் தேவனால் பிறந்தவர்கள். அப்படி அழிவில்லாத வித்தாகிய வசனத்தினால் பிறந்தவர்கள், ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள், இப்படிலாம் வேத வசனம் சொல்லுது. அப்ப நேச்சர்ல நாம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், அவரை போலவே இருக்கோன்றத சொல்லியாச்சு. ஆனா இன்னொரு வார்த்தை ஒண்ணு தேவைப்படுது. அது என்னன்னா, வெறும் சுவாபத்தில் நாம் தேவனுடைய பிள்ளைகள் மட்டும் இல்ல, நமக்கு பிள்ளைக்குரிய உரிமைகளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு எப்படி சொல்றது? அதுக்கு ரெண்டாவது ஒரு வார்த்தை தேவைப்படுது. ஏன்னா ஹியூமன் லாங்குவேஜ், மனுஷ பாஷை வந்து பத்தாது சில நேரத்தில். அதுக்காக ரெண்டாவது ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறாங்க. ஏன்னா ரோம சட்டத்தின்படி ஒரு பிள்ளை அடாப்ட் பண்ணுகிறான் என்று சொன்ன ஒருவன், அவனுக்கும் சில உரிமைகள் உண்டு. அந்த பிள்ளை மேல தான் பிள்ளைன்னு சொல்லிக்கலாம். அந்த பிள்ளைக்கும் சில உரிமைகள் உண்டு. அந்த பிள்ளைக்கு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்கப்படுகிறது. அந்த குடும்பத்தில் அந்த பிள்ளை ஒரு அங்கத்தின் ஆயிடுது. சில நேரங்களில் பிள்ளை இல்லாதவர்கள் அல்லது ஒரு ஆண் பிள்ளை இல்லைன்னு சொல்லி அடிமையா தன் வீட்டில் இருக்கிற ஆளுடைய பிள்ளையை அடாப்ட் பண்ணிக்கிறாங்களாம். அப்படியெல்லாம் நடந்திருக்கான். அடிமையா இருந்து அடிமையை என்றைக்கும் அப்பான்னு கூப்பிடவே முடியாதான் அந்த எஜமான. ஆனா அவன் பிள்ளை ஆயிட்டதுனால லீகலா என்றைக்கு அடாப்ட் பண்ணப்பட்டானோ அந்த நாள்ல இருந்து அவன் அந்த எஜமான எஜமான எஜமான் கை கட்டி நின்னான் பாருங்க. அந்த பயப்படுகிற ஆவி இல்லை. இப்ப அப்பா பிதாவே என்று கூப்பிடுற ஆவி வந்து அவன் என்ன பண்றானா, அடிமையா இருந்தா கூட இப்ப பிள்ளைன்னு அறிவிக்கப்பட்டபடினாலே அவனுடைய ஸ்டாண்டிங் லீகல் ஸ்டேட்டஸ் மாறிடுச்சு. அவன் வந்து அப்பா என்று உரிமையோட கூப்பிடுகிறான். கூப்பிடுறது மட்டும் இல்ல, அவனுக்கு அந்த சொத்திலும் பங்கு உண்டு. மற்ற எல்லா பிள்ளைகளோடும் சம உரிமை அந்த சொத்துக்கள்ல அவனுக்கு அந்த குடும்பத்திலே கொடுக்கப்படுகிறது ரோம சட்டத்தின்படி. அதுக்காக தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அதை வார்த்தை உபயோகப்படுத்துறாருன்றாங்க.
ஏன்னு சொன்னா கிறிஸ்தவனுக்கு ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்னு, பை நேச்சர் is changed, சுவாபத்தில் அவன் மாற்றப்பட்டிருக்கிறான். பாவியா இருந்தவன் இப்ப தேவனுடைய பிள்ளையாகவே மாறி இருக்கிறான். அவன் இருதயமே வேற ஆயிடுச்சு, சுவாபமே வேற ஆயிடுச்சு. ஏன்னா தேவனால் உண்டாயிருக்கிறான். ரெண்டாவது, வெறும் தேவனால் பிறந்தவன் மட்டும் இல்ல, அவன் சில உரிமைகளையும் பெற்றிருக்கிறான். தேவனுடைய பிள்ளைக்கு என்னவெல்லாம் சொந்தமா இருக்குமோ அதெல்லாம் இப்போ இவனுக்கு சொந்தமா இருக்குது. சட்டப்படி இது உரிமைகளை நிலைநாட்டுகிற ஒரு வார்த்தை. அதனால தான் அதை பயன்படுத்துறாங்க. ஓ பாருங்க, ஒரு பிள்ளை பிறக்குதுன்னு வச்சுங்க. அந்த பிள்ளை பிறந்த உடனே பாருங்க, இது ஒரு நேச்சுரல் இதுக்கும் இந்த ஸ்பிரிச்சுவல் இதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. இயற்கையாக பிள்ளைன்றதுக்கும் தேவனுடைய பிள்ளைகள்ன்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு உதாரணத்தை வச்சே சொல்லிட முடியாது. நம்ம உதாரணங்கள்லாம் பத்தாது சில நேரத்தில். ஒரு பிள்ளை குடும்பத்தில் பிறக்குது, அந்த பிள்ளை உடனே நடக்கிறது இல்லை, உடனே பேசுறது இல்லை, உடனே செக்கில் கையெழுத்து போடுறது இல்லை, உடனே சொத்தெல்லாம் கொண்டு போய் விற்று வாங்கி எல்லாம் பண்ணி வியாபாரம் பண்ணுறது இல்லை, கிடையாதா? ஏன்னா அந்த பிள்ளைக்கு ஒன்றும் விளங்காது. வளர்ந்து அது விளங்கி அது தெரியறதுக்கு ரொம்ப நாளாக ஆகிறது. பிள்ளை வளர வேண்டியதாக இருக்குது இல்லையா? ஆனால் தேவனுடைய குடும்பத்தில் பிள்ளையா நாம் பிறந்திருக்கிறோம் இல்லையா? பிறந்த நாளே நம்ம நடக்க ஆரம்பிச்சிடறோம், பிறந்த நாளே பேச ஆரம்பிச்சிடறோம். அதனால சொல்லி இருக்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறார்கள். நாம் நடக்கிறோம், பிறந்த நாள்ல இருந்து அவர் நம்ம நடத்தி வைக்கிறார். பிறந்த நாள்ல இருந்து பேச ஆரம்பிச்சிடுறோம். குழந்தை இன்னைக்கு பிறந்ததுன்னு வைங்க, ஆஸ்பத்திரியில் போய் உங்க மனைவியை பார்த்துட்டு பிள்ளைய பார்க்கலான்னு போய் தூக்கணும், அப்பான்னுச்சுன்னு வைங்க, நீங்க தூக்கி அலறி தூக்கி எறிஞ்சிருவீங்க பிள்ளைய, ஐயோன்னு. அது அப்பான்னுச்சுன்னா நீங்க ஐயோன்னு பயந்துருவீங்க, இது என்ன வம்பா போச்சேன்னு, என்ன பிள்ளையோ என்னமோன்னு, இல்லையா? ஏன்னா இயற்கை பிரகாரமா பிள்ளை பிறந்த அன்னைக்கே பேசுறது கிடையாது. அது கொஞ்ச நாள் ஆகும் பேசுறதுக்கு, 2 வருஷம் ஆகுன்றாங்க குறைஞ்சது. அப்ப அது வரைக்கும் வார்த்தை வராது. 2 வருஷம் காத்திருந்தான் ஆகணும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் பிறந்த அன்னைக்கே பேச ஆரம்பிச்சிடுறோம். ஏன்னா அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஆவி நமக்குள்ளே உண்டாயிருக்கிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறார் அவர். நாம் கூப்பிட ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? அது மட்டும் இல்ல, பிறந்த உடனேயே ஒரு பிள்ளை செக்கெல்லாம் சைன் பண்றது இல்லை, சொத்தெல்லாம் உரிமை கொண்டாடுறது இல்லை. ஆனால் நாம் தேவனுடைய குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். எப்படி பிறந்த நாள்லேயே நடக்க ஆரம்பிக்கிறோமோ, பிறந்த நாள்லேயே பேச ஆரம்பிக்கிறோமோ, அதுபோல பிறந்த அன்னைக்கே நம்முடைய சொத்துக்களை சொந்தம் பாராட்டவும் ஆரம்பிக்க வேண்டும். இருக்கீங்களா? அதை பெற்று அனுபவிக்கவும் ஆரம்பிக்க வேணும், அதை எடுத்துக்கொள்ளவும் ஆரம்பிக்க வேணும், அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் ஆரம்பிக்க வேணும். பிறந்த நாள்லயே ஒரு புள்ள செக் எழுதி அவங்க அப்பா அக்கௌண்ட்லேருந்து எடுக்காது. ஆனால் நாம் எடுக்கிறோம். ஏனென்றால் இது ஒரு ஆவிக்குரிய காரியம். பாருங்க, இதுல நாம் பிள்ளைகளா இருக்கிறோம், ஆனால் உடனே ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அந்த பிள்ளைங்கிற ஸ்தானத்திலிருந்து செயல்பட ஆரம்பித்து விடுகிறோம். உடனடியாக நமக்கு சொந்தமானவைகளை நாம் சொந்தமாக்கி கொள்ளுகிறோம்.
அவருடைய அளவற்ற ஐஸ்வர்யம் நம்முடையதாகி விடுகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கிற எண்ணத்தோட வாழ ஆரம்பிச்சிடுறோம். அவர் தகப்பன், நான் பிள்ளை. எனக்கு உரியது எல்லாத்தையும் நான் கேட்டு பெற்றுக்கொள்வேன். எனக்கு சொந்தமானது அது, எனக்கு உரிமை இருக்குது அதில். நான் இப்படி இருக்க வேண்டியதில்லை, நான் அப்படி தான் இருப்பேன்ற ஒரு பெரிய உணர்வு உள்ளத்திலே உண்டாகி விடுகிறது இல்லையா? சரி, அப்ப ரொம்ப முக்கியம் பாருங்க அதை கவனிக்கிறது. அப்ப நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுனால பிதாவாகிய தேவன் என்ன பண்ணியிருக்கிறார்? உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஒன்றும் இல்லாத ஆளுக்கு வாரிசா இருந்தா வாரிசுன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை, வெறும் வாயில தான் சொல்லிட்டு இருக்கணும் வாரிசுன்னு, கையில் ஒன்றும் இருக்காது. இவர் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர். இவர் பிள்ளைகளாகிய நமக்கு நிறைய சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நம்ம ஓனர்ஸ் ஆக்கியிருக்கார். சில காரியங்களுக்கு தேவனுடைய குடும்பத்தில் நாம் பிறந்த உடனே அதுக்கு ஓனர் ஆயிடுறோம். நம்ம ஒரு பிள்ளை ஒரு குடும்பத்தில் பிறந்த உடனே அந்த சொத்துக்களுக்கு அதில் எப்படி பங்கு ஆயிடுதோ அதுபோல நாமும் தேவனுக்கு சொந்தமான எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர்களாகி விடுகிறோம். இதுக்கு நம்ம சொந்தக்காரர் ஆக்குறதுக்கு அவர் பெரும்பாடுபட்டு நம்ம சொந்தக்காரர் ஆக்கியிருக்காரு. நாம் தகுதியற்றவர்களாக இருந்தோம், பாவிகளா இருந்தோம், தூரமா இருந்தோம், அந்நியரும் பரதேசியுமா இருந்தோம், அக்கிரமக்காரர்களா இருந்தோம், காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக இருந்தோம், தேவனுடைய குடும்பத்துக்கு தூரமானவர்களாக இருந்தோம், கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவர்களாக இருந்தோம். ஆனால் நம்ம பிள்ளை ஆக்குறதுக்கு அவர் பட்ட பாடு என்ன? கல்வாரி சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொண்டு நம்மை அவருக்கு சொந்தமாக்கி பாதாளம் வரை சென்று பிசாசையெல்லாம் ஜெயித்து வெளியே வந்து நமக்கு பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்தை அவர் கொடுத்திருக்கிறார். நிறைய பேர் பாருங்க, இதெல்லாம் எண்ணி பார்க்கறது கிடையாது. கர்த்தர் நமக்காக கல்வாரி சிலுவையில் என்ன செய்தாருங்கிறத எண்ணி பார்க்கிறது கிடையாது. அந்த மேன்மை அவர்கள் எண்ணி பார்க்கறது கிடையாது. அதை எண்ணி பார்த்தீங்கன்னாலே எவ்வளவு பெரிய கிரயத்தை அவர் செலுத்தி இருக்கிறார் நம்ம பிள்ளைகளாக்குறதுக்கு. பிள்ளைகளாக்கி நம்ம இந்த உரிமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரராக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய வேலையை அவர் செஞ்சிருக்கிறாருங்கிறத கொஞ்சம் எண்ணி பார்த்தாலே இதை சுதந்திரிக்காம நம்ம விடவே மாட்டோம். அப்ப அதை எண்ணி பார்க்க வேண்டும். சபைக்கு எதுக்கு வர்றோம்? இப்படிப்பட்ட காரியங்களை நாம் பேசுகிறோம். இதை என்ன சொல்லுகிறது? சாதாரண மனுஷனுடைய மனசுல உதிக்கிற காரியம் இல்லை. சபைக்கு வரும்போது நாம் கல்வாரி சிலுவையை பற்றி பேசுகிறோம். கர்த்தர் அங்க என்ன செய்தார் என்பதை நாம் விளக்கி சொல்லுகிறோம். எப்பேற்பட்ட கிரயத்தை செலுத்தி அந்த கிரயம் நமக்கு என்னத்தை சம்பாதித்து கொடுத்திருக்கிறது என்பதை சொல்லுகிறோம். இதெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்த காரியம் என்னன்னா, இதையெல்லாம் சம்பாதித்து கொடுத்தது மட்டும் இல்லை, ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து இதையெல்லாம் நமக்கு சொந்தமாக்கி இருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த வேத புஸ்தகம் என்கிறது ஒரு லீகல் டாக்குமெண்ட். இது ஒரு சட்டப்படி ஒரு பத்திரம் போல. ஏன் இதுல நமக்கு என்ன சொந்தம் என்கிறது எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாத்தையும் நமக்கு சொந்தமாக்கிட்டு அப்படியே விட்டுறல, அதை ஒரு டாக்குமெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு, ஒரு டாக்குமெண்ட்டாக கொடுத்திருக்கிறார். நிறைய பேருக்கு இது விளங்கவே இல்லை பாருங்க. அதனால தான் இதை எடுத்து படிக்கிறதே கிடையாது, இதை பார்க்கறதே கிடையாது, திறக்கிறதே கிடையாது.
பாருங்க, உங்களுக்கு பெரிய பணக்கார அப்பா இருந்து அவர் பரலோகம் போன பிறகு உயில இன்னைக்கு வாசிக்கிறாங்கன்னு சொன்னால், போ எனக்கு ஒன்றும் நேரம் கிடையாது, அதுக்கெல்லாம் வர முடியாது. நீங்கள் 7 மணிக்கு வாசிக்கிறாங்கன்னா 5:30 மணிக்கு வந்து உட்காந்துருப்பீங்க. 5:30 மணிக்கே கூட 2 ஆளை கூட்டிகிட்டு சண்டை போடுறதுக்கு ரெடியாக வந்து உட்காந்துருப்பீங்க. என் பேரில் அதெல்லாம் இருக்குதா பாரு, இதை எழுதியிருக்காரு, அந்த நிலம் இருக்குதா, இந்த கார் இருக்குதா, இந்த நகை இருக்குதா பாரு, ஏன்னா அதெல்லாம் எனக்கு தரேன்னு சொல்லியிருந்தார், அதெல்லாம் எழுதியிருக்கா பாரு, எனக்கு ஒரு காப்பியை முதல்ல கொடும்பீங்க. ஹலோ, வாசிக்கிறது இருக்கட்டும், முதல்ல எனக்கு ஒரு காப்பியை கொடு, நான் வாசித்துக்கிட்டு வரேன், அப்புறம் பார்த்துக்கிறேம்பிங்க. ஹலோ, ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்க. அதில் அவ்வளோ உஷாராக இருக்கிறீங்க. அதுக்கு சண்டை போடவும் தயார், போராட்டம் பண்ணவும் தயார். அது உங்களுக்கு வந்து கிடைக்கலன்னா அது கோர்ட்டு வரைக்கும் இழுத்துட்டு போய், இந்த நாட்டிலேயே இருக்கிற மிகப்பெரிய கோர்ட்டு வரைக்கும் போய் எப்படியாவது உரிய உரிமையை கொண்டு வந்து உங்களுக்கு சொந்தமானதை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் விடவே மாட்டீங்க. இதுக்கு என்ன ஆனாலும் சரி, என்ன போராட்டமானாலும் சரி, எத்தனை வருஷம் காத்திருந்தாலும் சரி, அதை சொந்தமாக்காம விட மாட்டீங்க. ஏன் என்று சொன்னால் அது ரொம்ப முக்கியமாக தெரியுது உங்களுக்கு. நான் சொல்லுகிறேன், உங்கள் அப்பாவை காட்டிலும் உங்கள் தாத்தாவை காட்டிலும் பெரியவர் இவர், வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர், எல்லாம் இந்த கர்த்தரால் உண்டானது. இவர் சொல்றாரு, எனக்குரியதெல்லாம் உன்னுடையது, நீ தேவனுக்கு வாரிசு, கிறிஸ்துவுடனே கூட உடன் வாரிசாக நீ இருக்கிறான்னு சொல்றாரு. அதனால தான் எனக்கு இந்த வேத புஸ்தகம் ரொம்ப முக்கியமான ஒன்றாய் தோன்றுகிறது. ஏன்னா நான் வாரிசுனா சும்மா இல்லை, உலகத்திலே யாருக்குமே இல்லாத அளவுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் அப்ப இதை தெரிந்து கொள்றதுல தான் என் வாழ்நாளை நான் செலவழிக்க வேண்டும். எனக்கு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இதையெல்லாம் அவர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, உயில் எழுதும்போது வெறும் சொத்தெல்லாம் கொடுக்கறது மட்டும் இல்லை, இந்த வீட்டை கொடுக்குறேன், நிலத்தை கொடுக்குறேன், இது இத்தனை கோடி அது அத்தனை கோடின்னு கொடுத்துட்டு என்ன வேணா பண்ணிக்கோ, நீ குடிச்சு வெறிச்சு என்னமோ ஆடிக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. கிடையாது. நிறைய நல்லா கொடுக்குற ஆளுங்க சிலர்லாம் எழுதிடுவாங்க க்ளீனாக, இதை வந்து இப்படி இப்படி செலவழிக்கணும், என் பேர பிள்ளைகளுக்கு இதெல்லாம் போகணும், இந்த காரியம் இதுக்காக செலவழிக்கப்படணும், இதை வச்சு இந்த நோக்கங்கள்லாம் நிறைவேற்றப்படணும், இப்படி பண்ணணும், இதை விற்கக்கூடாது, அதை இப்படி செய்யக்கூடாது, இப்படிலாம் எழுதி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க சில நோக்கத்தை வச்சு அந்த நோக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. கொடுக்குற ஆளுக்கு சில நோக்கங்கள் இருக்குது. உங்கள் கையில் ஏன் கொடுக்குறாரு? அந்த நோக்கங்களை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்பி கொடுக்குறாரு உங்கள் கையில். அப்போ நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நம்ம கையில் இவ்வளோ பெரிய ஒரு சொத்தை ஏன் கொடுக்குறாரு, இவ்வளோ பெரிய சுதந்திரத்தை ஏன் கொடுக்குறாருன்னு சொன்னால், நமக்காக ஒரு நோக்கத்தை கர்த்தர் வச்சிருக்காரு. அவருக்காக நாம் இந்த பூமியில வாழ வேணும். நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது புரியல பாருங்க. இதை புரியாம பைபிளையும் வாசிக்கிறது கிடையாது, இதை புரிஞ்சுக்கிறது கிடையாது, இது ஒரு உயில் மாதிரி நினைக்கிறதும் கிடையாது. அதனால இது திறந்து பார்க்கறதே கிடையாது, ஒன்றும் பண்றது கிடையாது. நோக்கமும் அவர்களுக்கு புரியல. அதனால அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு மண்ணும் வேணாம், பொண்ணும் வேணாம், வீடும் வேணாம், நிலமும் வேண்டாம், ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம் கிறிஸ்தவங்க. அவங்க அவர் வந்து ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து பாடுபட்டு மரித்து உயிரோடு எழுந்து இதெல்லாம் நமக்கு சொந்தமாக்கி இவ்வளோ பெரிய புஸ்தகத்தையும் கையில் கொடுத்து, புஸ்தகத்தை கொடுத்தது மட்டும் இல்லாம இதை எழுதின அந்த ஆத்தரையே கொண்டாந்து உள்ள உட்கார வச்சு கூடயே இருந்து பத்திரமா இதுல சொல்லி இருக்கிறதெல்லாம் கரெக்டா காண்பிச்சு நடத்தும்னு சொல்லி ஆவியானவரை உள்ள வச்சு இதுக்கு சபையை வச்சு போதகரை வச்சு எல்லாத்தையும் வச்சு இதை போதிக்கும்படியா எல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணினவர் நீங்க வேண்டாம்னு சொன்னீங்கன்னா சும்மா இருப்பாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஹலோ, யோசித்து பாருங்க. கர்த்தர் எதுக்கு நம்மை ஐஸ்வர்யவானாக்குகிறார்? எதுக்கு நம்ம கையில் எல்லாத்தையும் கொடுக்குறாரு? பாருங்க, துன்மார்க்கன் கையில் இருக்கிற ஆஸ்தியை கூட பிடுங்கி நீதிமான் கையில் கொடுக்குறாராம். எதுக்கு? அவன் பதுக்கல்காரன். அந்த பதுக்கல்காரன் கையில் பிடுங்கி இன்னொரு பதுக்கல்காரன்ட்டியா கொடுப்பார் அவரு? கிடையாது. அதனால் கிறிஸ்தவ பதுக்கல்காரன்கிட்ட ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா அவங்க கிறிஸ்தவ பதுக்கல்காரர்கள், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அவன்கிட்ட இருந்து பிடிங்கி இவன்ட்ட ஏன் கொடுக்குறாருன்னா, கர்த்தர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண விரும்புகிறார். அதான் நியாயம். அவன் அதை முடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான். கர்த்தர் என்ன பண்றாரு? இதை வச்சு சில காரியங்களை செய்யக்கூடியவனை கர்த்தர் இது அங்கங்கே போய் சேரணும்னு விரும்புகிறார். இது இதுக்கு பயன்படணும்னு விரும்புகிறார். இந்த செல்வத்தை எல்லாம் கர்த்தர் ஒரு நோக்கத்துக்காக இந்த பூமியில வச்சிருக்கிறாரு. எவனோ ஒருத்தன் மூட்டை கட்டி வீட்டில் வச்சுக்கிறதுக்காக அல்ல. இதெல்லாம் சரியான விதத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அப்படி பயன்படுத்தக்கூடிய ஆளை கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஆள்கையில அதை கொடுக்கிறார். அப்ப எனக்கு ஒன்றும் வேணாங்கிற ஆளுக்கு கர்த்தருடைய நோக்கமே புரியலன்னு அர்த்தம். ஏன்னு சொன்னா, சுவிசேஷம் பரவணும், இயேசுவின் நாமம் அறிவிக்கப்படணும், சபைகள் கட்டப்படணும், எழுப்பப்படணும், இதை பற்றிலாம் ஒரு தரிசனமே கிடையாது. நான் என் பிள்ளைகளும் சாப்பிட்டமாக்கும், இயேசு வந்தால் நாங்கள் பரப்பமாக்கோம் அப்படின்றது என்ன அர்த்தம்? இன்றைக்கே போயிடுறது நல்லது அது. ஏன்னு சொன்னால் இவங்களால் ஒரு காலனாக்கு பிரயோஜனமே கிடையாது. தேவனுடைய நோக்கம் ஒன்றும் நிறைவேற போகிறதே கிடையாது அவங்களால. அவங்க எப்படி இருக்கணும்? கர்த்தர் எனக்கு எதுக்கு இதெல்லாம் கொடுக்குறாரு? என்னையே சும்மா இருந்தவனை எடுத்து என்னை மீட்டு என்னை ரட்சித்து எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து கொடுத்து பிள்ளைனாக்கி சுதந்திரர் உடன் சுதந்திரர்லாம் ஏன் ஆக்குறார்? என்ன எல்லாத்தையும் உனக்கு சொந்தம்னு ஏன் சொல்றார் அவர்? ஏன்னா ஏதோ ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். என்னை வச்சு இந்த பூமியில ஏதோ ஒன்று செய்யும்படியாக அவர் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். அதுக்காக தான் இதெல்லாம் என் கையில கொடுக்குறேன்றாரு. அப்ப நான் அவரோடு நெருங்கி வாழ்ந்து அந்த திட்டத்தை புரிந்து கொண்டு அவருடைய மனதை புரிந்து கொண்டு அதை குறித்த அறிவை பெற்று நான் வாழ வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும். அதுக்காக நான் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். இப்போ நோக்கங்கள்லாம் பாருங்க நல்லா ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக அதுக்காக வாழ ஆரம்பிச்சா பணத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, சொத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, இருக்கிற ஆஸ்திக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இதுல சுயநலம் கிடையாது, இதுல பேராசை கிடையாது, இதெல்லாம் எந்த டேஞ்சரும் கிடையாது. இதுல பரிசுத்தமும் மேன்மையும் தான் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் கல்வாரி சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்து பாதாளம் வரைக்கும் சென்று உயிரோடு எழுந்து இதெல்லாம் பண்ணி எனக்கு சம்பாதிச்சு கொடுத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால் என்னை வச்சு ஒரு நோக்கத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். என்னை இங்கே இருன்னு சொல்லியிருக்கிறார், இங்கே இருந்து இதெல்லாம் செய்யுன்னு சொல்லியிருக்கார். ஆனால் நிறைய கிறிஸ்தவங்க போறதுக்கு தான் ரெடி. இயேசு எப்போ வருவீரோ அப்படின்னு இவங்க கத்திட்டு இருக்கிறாங்க. இல்லை வரலன்னா நாங்கள் வந்துடுறேன்னு நிற்கிறாங்க. இதே வேலையாகி போயிடுச்சு பாருங்க. சீக்கிரம் வாருமையா அப்படின்றது, இல்லைன்னா நாங்கள் வந்துடுறேன் ஐயான்றது. இங்கே என்ன செய்யணுன்ற ஒரு நோக்கமே கிடையாது. இங்கே ஆத்துமாக்கள் அழிந்து போகிறாங்க. இங்கே ஆண்டவர் அறியாமல் அத்தனை பேர் கிடக்குறாங்க. அவங்கள பற்றிலாம் இவங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. இவங்க மோட்சம் போயிடணும், இவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான ஒழிய வேற எதை பற்றியும் கவலை கிடையாது. கடவுளுடைய நோக்கமே இவர்களுக்கு புரியவே புரியலை. நான் சொல்லுகிறேன், கடவுள் நம்ம ஏன் சுதந்திரராக்கி இருக்கிறார், உடன் சுதந்திரராக்கி இருக்கிறாரு? நம்ம உடன் வேலையாட்களாக்கும்படியாக, அவரோடு கூட உடன் வேலையாட்களாக்கி அவர் கூட சேர்ந்து அவருடைய வேலையை நாம் செய்து முடிக்கும்படியாக தான் அப்படி ஆக்கியிருக்கிறார். இந்த சபை எதுக்கு இருக்குது? நம்ம சும்மா நல்லா அழகாக சர்ச்சை வச்சிருக்கிறோம், வந்து நீட்டாக உட்காந்துட்டு நீட்டாக போகிறதுக்காக கிடையாது. ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல, அநேகரை ரட்சிப்பின் பாதையில் நடத்த, அநேகருடைய வாழ்க்கையில ஒளியை ஏற்றி வைக்க, அநேகருடைய வாழ்வில விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வர, அதற்காக தான் நாம் இருக்கிறோம். அதுக்காக தான் இங்கே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன் கிடையாது. இல்லை உலகத்தை என்டர்டெயின் பண்றதுக்காக பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன் கிடையாது. ஒரு பெரிய நோக்கத்தோடு. அதனால தான் பாருங்க, ஏராளமான ஜனங்க யாருன்னு கூட நமக்கு தெரியாது, அவங்கெல்லாம் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. சிலர்லாம் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் அவருடைய உள்ளங்கள் தொடப்பட்டு விட்டது கர்த்தருடைய வார்த்தையினால. அவர்கள் ஈர்க்கப்பட்டு விட்டார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்காக தான் நம்ம இருக்கிற மொழியை சும்மா எது வேற எதுக்காகவும் கிடையாது. பாருங்க, நம்ம ஏதோ பெருசா என்னத்தையும் நடத்தணும்னு காண்பிக்கிறதுக்காக இல்லை. நம்ம என்னத்துக்கு பெருசா எதையும் நடத்தணும்? கடவுள் நம்மை கொண்டு நடப்பிக்கிறார், செய்ய விரும்புகிறார். நம்மளாம் ஒரு கருவிகள், அவருடைய கையில ஒரு கருவிகளாக நாம் இருக்கிறோம். அப்ப வந்து எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது பாருங்க. கடவுள் நம்ம ஆசீர்வதிக்கிறதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது. அப்ப நமக்கு இவ்வளவு இருந்து பாருங்க, கோடான கோடி ரூபாய்க்கு சொத்து பேங்க்ல இருந்து அது பாட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கேதர் ஆகிட்டே இருக்குது, சேர்ந்துக்கிட்டே இருக்குது, வருஷ கணக்கில் போயிட்டே இருக்குது. நீங்களும் நிறைச்ச முடியாகி வயசாகி கடைசி வாழ்க்கையின் கடைசி எல்லைக்கு வந்தாச்சு. எவ்வளோ பெரிய வெட்கக்கேடு பாருங்க. அவ்வளோ ரூபா அங்கே உட்காந்துட்டு இருக்குது. அது எதுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது? என்னத்துக்காக நான் அதை செலவழிக்கணும்? எதுக்காக எனக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்தஸ்து பதவி என்ன? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நோக்கம் என்ன? கர்த்தருடைய சித்தம் என்ன? ஒன்றுத்தையுமே தெரியாமல் சும்மா நான் வாழ்ந்தேன்னா அது கடவுளுக்கு மகிமையான வாழ்க்கையா? நான் சொல்லுகிறேன் கிடையாது. அது ஒரு முட்டாளின் வாழ்க்கை, மதியினன் வாழ்க்கை. அது நான் ஞானியாக இருக்க வேண்டும், கர்த்தரை தேட வேணும், கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேணும். எதுக்காக இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து அதை டிஸ்கவர் பண்ணி கண்டுபிடித்து அதற்கென்று என்னை அர்ப்பணித்து, என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அதற்கென்று அர்ப்பணித்து அதற்காக என்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் வாழ்ந்து கடவுளுடைய நாமத்தை இந்த பூமியில மகிமைப்படுத்த வேணும். அதுதான் கரெக்டான வாழ்க்கை.